வணக்கம், லோகநாதன். இந்த பதிவில் ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம குரூப்பில் வந்து இது புதுசாக இருக்கும். இப்போது படத்துக்கு திரையில் வந்திருக்கிற சில படங்களை பற்றின ஒரு விமர்சனத்தை நம்ம பார்க்கலாம். தமிழ் இந்த வாரத்தில் மார்கன், லவ் மேரேஜ், குட் டே, திருக்குறள், கண்ணப்பா ஆகிய அஞ்சு படங்கள் வந்து வெளியாகிருக்கு. இந்த படங்களை குறித்தின ஒரு சின்ன விமர்சனம் வந்து இதில் பார்க்கலாம் ஒரு கமர்ஷியலுக்காக. லவ் மேரேஜ் இந்த படம் வந்து சண்முகப்பிரியன் இயக்கத்தில் விக்ரம் பிரபு, சுஸ்மிதா பட், அருள்தாஸ், மீனாட்சி தினேஷ், ரமேஷ் திலக், முருகானந்தம், கோடாங்கி வேல்முருகன் உள்ளிட்ட பலர் வந்து இதில் நடிச்சிருக்காங்க. இந்த லவ் மேரேஜ் படம் வந்து முப்பது தாண்டிய ஒரு மணமகனுக்கு, அதாவது விக்ரம் பிரபு வந்து அதில் இருக்கார். அவருக்கு பெண் கிடைக்காததுனால தேனியில் ஒரு கோபிச்செட்டிப்பாளையம்னு சொல்லி ஒரு ஊரில் சுஸ்மிதா பட்னு ஒருத்தவங்களை பெண் பார்க்க போகிறாங்க. போகும்பொழுது லாக்டவுன் வந்து அறிவிச்சிடுறாங்க. அப்போது பெண் வீட்டிலேயே அவங்க தங்குற மாதிரி ஆயிடுது. அந்த பெண் வீட்டில் தங்கும்பொழுது என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. தமிழ் சினிமாவில் குடும்பங்கள் சங்கம் சம்மந்தப்பட்ட உறவுகள் சம்மந்தப்பட்ட உணர்வுபூர்வமான கதையை காமெடி, கலாட்டா இது கலந்து கொடுத்துருக்காங்க இயக்குனர். அதை கல்யாண பெண்ணிடையில் கொடுத்துருப்பது தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விக்ரம் பிரபுவோட பெண் பார்க்கும் சீன்கள், அதில் ந நடக்கும் காமெடி, பின்ன அதில் ஏற்படுற சிக்கல், உறவினர்களோட பந்தா, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை கலந்து கொடுத்துருக்கனால இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாகவே போய்கிட்டு இருக்கு. ஹீரோயினாக வர சுஸ்மிதா வந்து அவர் தங்கை வர தினேஷ் நடிப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. மீனாட்சி தினேஷோட நடிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது தவிர முருகானந்தம், ரமேஷ் திலக்கு, கோடாங்கி இவங்களாம் அவங்க பங்குக்காக சில காமெடிகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதுவும் படம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்குது. படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக தான் போகுது. எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படமாக தான் இருக்குது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா மார்கன். மார்கன் வந்து ஒரு த்ரி த்ரில்லர் கலந்த ஒரு படமாக இருக்குது. லியோ ஜான் பால் வந்து அவர் இயக்குறாரு. விஜய் ஆண்டனி வச்சு இயக்கியிருக்காங்க. அஜய் தீட்சணா, பிரிகிடா உள்ள பலர் ந நடித்த க்ரைம் மற்றும் த்ரில்லர் படம் தான் மார்கன். ஒரு இளம் பெண் மர்மமான முறையில் செத்து போயிடுறாங்க. அது குறித்து விசாரணையில் விசாரணைக்காக மும்பையிலேருந்து போலீஸ் ஆஃபீஸராக விஜய் ஆண்டனி வராரு. அவர் சப் இன்ஸ்பெக்டர் பிரகிடாவுடன் இணைந்து விசாரணை தொடங்குறாரு. அப்போது நீச்சல் வீரரான அஜய் மீது அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த கொலையை அவர் தான் செஞ்சாரா, இல்லை யார் செஞ்சாங்க, அந்த கொலைக்கான காரணம் என்ன, அதுக்கும் விஜய் ஆண்டனிக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ இதை பற்றின கதை தான் மார்கன் கதை. ஆரம்பத்தில் வித்தியாசமாக தொடர்ந்த கதை வந்து பிற்பகுதியில் ஒரு மாதிரி மெதுவாக போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு புதுமையான முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்குது. ஸோ இந்த படமும் பார்க்குறதுக்கு ஏற்ற படமாக தான் இருக்குது. அடுத்தது குட் டே படம். திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கிற ஒரு கதாநாயகன் பிருத்திவிராஜ் ராமலிங்கத்துக்கும் வேலை செய்யும் இடத்துல பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு காரணமாக குடும்பத்தில் அதை விட பல பிரச்சனைகள், வேலை நிமித்தமாக குடியிருக்கும் இடத்துல வீட்டு ஓனரோட பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையே சுற்றி சுற்றி வர மாதிரி ஒரு சராசரி தமிழனோட உணர்வுகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் இந்த படம் இருக்குது.
ஏற்கனவே போதையில் இருக்கிறவங்க, டாஸ்மாக் போயிட்டு வரவங்க, இன்னும் கொஞ்சம் சரக்கு போட அவர் செய்யும் அலம்பல்கள், வம்புகள், கிண்டல் பேச்சுகள் குட் டே படத்தில் இருக்குது. ஒரே நாளில் இந்த கதையை நடக்கிறது. இப்படத்தை வந்து அரவிந்தன் இயக்கியிருக்காங்க. ஒரு குடிகாரனோட ஒரு நாள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிற கதையை வந்து இருந்தாலும் அதை சீரியஸாகவும் சோகமாகவும் சொல்லாமல் ஜாலியாக கதையை நடிச்சிருக்காங்க இயக்குனர். நம்ம நேரில் பார்த்து ரசித்த பல குடிகாரர்களை அவர்களின் சேட்டைகளும் நினைவுபடுத்துகிறார் ஹீரோ பிருத்திவிராஜ் ராமலிங்கம். அவரின் பேச்சும் அவரின் செயல்பாடுகள், பாடி லாங்குவேஜ் பக்காவாக நமக்கு செட் ஆகிருக்கு. அதனால் இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அதை அதான அனுபவத்தை வந்து லைவாக நீங்கள் உணர முடியும். ஹீரோவாக தவிர அவரோட முன்னாள் காதலியாக வர மைனா, நண்பனாக வரும் பாக்ஸ், போலீஸு போலீஸ் இன்ஸ்பெக்டராக வரும் ஆர்டர் டை ஆர்ட் டைரக்டர் விஜயமுருகன், அவங்களாம் முக்கிய கேரக்டரில் வராங்க. போஸ் வெங்கட் வந்து நடிச்சிருக்காரு. வேல் ராமமூர்த்தியும் தங்கள் பங்கை இதில் செஞ்சுருக்காங்க. இது இன்னொரு போலீஸராக வரும் திருநங்கை ஜீவாவுடனும் நல்லதொரு அழுத்தமான வேடம் நடிச்சிருக்காங்க. காளி வெங்கட் சில சீன்களை வந்தாலும் அமர்க்களம் செய்கிறார். கோவிந்த் வசந்தா இசையுடன் பாடலும் பலமாக இருக்குது. வழக்கமான ஹீரோ பில்டப்பு, ஹீரோயின் காதல், வில்லன் சினிமாத்தனம் இல்லாமல் ஒரு குடிகாரனோட வாழ்க்கையை சொல்லிவிட்டு அவனை குடிக்க வைக்கும் காரணங்களையும் சொல்லிவிட்டு குடிப்பதால் ஏற்படுற பிரச்சனையும் சொல்லிவிட்டு இந்த மாதிரி சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்களை இதில் சொல்கிற மாதிரி இந்த படம் வந்து இருக்குது. ஸோ இதில் சென்டிமெண்ட் கலந்த ஒரு கருத்து கருத்து இருக்கிற ஒரு படமாக இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்க்கலாம், எல்லாருமே சேர்ந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. திருக்குறள் அப்படின்னு ஒரு படம். பெருந்தலைவர் காமராஜர் வாழ்க்கையை காமராஜர் என்ற பெயரில் படம் எடுத்த ஏஜே பாலகிருஷ்ணன் தான் திருவள்ளுவர் வாழ் வள்ளுவரோட வாழ்க்கையை சொல்லும் விதமாக திருக்குறள் படத்தை எடுத்திருக்காங்க. கலைச்சோழன் திருவள்ளுவராகவும் தனலட்சுமி வாசுகியாகவும் வருகிறாங்க. திருவள்ளுவரின் வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு சிலரின் காதல், இரண்டு மன்னர்களுக்கு இடையே போர், அதில் திருவள்ளுவரின் தம்பதிகளின் பங்கு என மாறுபட்ட பார்வையில் கதையை கொண்டு சென்றிருக்காங்க. அது ஒரு வரலாற்று கதை மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஸோ இதை பா எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். பல சீன்களில் காதல் காட்சிகள் வந்து ரசிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக கலைச்சோழன் வாசுகியின் நடிப்பு அருமையாக இருக்குது. வழக்கமான தமிழ் சினிமா மாதிரி இல்லாமல் திருக்குறள் உருவான விதம், அதன் கால மனித மனிதர்களின் மனநிலை, மன்னர்களின் குணம், மக்களின் நிலை என பல விஷயங்கள் வந்து அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. இயக்குனர் இளையராஜா இளைய இளையராஜா இசை வந்து ரொம்ப உயிர் போல இருக்கும். அது இந்த படத்துக்கு ரொம்ப வலு சேர்த்திருக்குது. திருவள்ளுவர் வரலாற்றை அந்த தமிழ் சமூகத்தை அறிய விரும்புபவர்கள் திருக்குறளை பார்க்கலாம். இது எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படமாக தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கண்ணப்பான்ற படம். சிவன் மீதான பக்தியால் தனது இரு கண்களையும் கொடுத்த கண்ணப்ப நாயனாராக உயர்ந்த திண்ணன் என்ற வேடனின் கதை தான் கண்ணப்பா. விஷ்ணு மஞ்சு திண்ணனாக வருகிறார். அவர் காதலியாக பிரீத்தி முகுந்த் வருகிறார். பிரபாஸ், மோகன்லால், சரத்குமார், பிரமா பிரமானந்தம், மதுபாலா, மோகன் பாபு என ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடிக்கின்றாங்க. சிவனாக அக்ஷய்குமார், பார்வதியாக கஜல் அகர்வால் நடித்திருக்காங்க. படத்தின் தொடக்க காட்சிகள் வந்து பிரம்மாண்டமாக பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது இது ஒரு பக்தி படமா இல்லை கமர்ஷியல் படமா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. அந்த அளவுக்கு பெரும்பாலான காட்சிகள் வந்து ரசித்து அழகாக எடுத்திருக்காங்க இயக்குனர் முகேஷ்குமார் சிங். குறிப்பாக விஷ்ணு மஞ்சு பிரீத்தி முகுந்தன் காதல் காட்சிகள், பாடல்கள், காட்சி அவ்வளோ அழகாக இருக்குது. அதே சமயம் சண்டை காட்சிகள் விறுவிறுப்பாக இருக்குது. ஒரு கட்டத்தில் இது இந்தி படமா இல்லது பக்தி படமா நம்மளுக்கு அது மாதிரிலாம் சந்தேகம் வருது. ஒரு திரைக்கதை ஆனால் கடைசி அரை மணி நேரம் திண்ணன் வந்து எப்படி கண்ணப்பராக மாறினார் அப்படிங்கிற காட்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பை ஏற்படுத்துது. சிவனை கும்பிட்றவங்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து ரொம்ப ஏற்று ஏற்புடையதாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும். சிவன் மீது அவர் கொண்ட பக்தியை வெளிப்படுத்தும் காட்சிகள், மிரட்டல்கள், இனக்குழுக்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகள், அழுத்தமான வசனங்கள், புராண சம்பவங்கள் ரசிக்க வைக்கிறது. நியூசிலாந்து காட்சி பகுதியில் பெரும்பாலான காட்சிகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறதுனால இது அந்த ஊரை பற்றி நம்ம விஷயங்களை நம்ம நல்லாவே பார்த்துக்க முடியுது. Camera works, graphics works, Stephen மியூசிக்கோட ஒர்க்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒரு பக்தி கதையை பக்கா கமர்ஷியலாக அழகாக எப்படி காட்ட முடியும் புதுமையாக அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் பார்க்கலாம், இந்த படத்தில் நம்ம பார்க்க முடியும். கடவுள் பக்தியை, சிவன் மகிமையை, ஒரு முரட்டு பக்தனின் கதையும் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது கண்ணப்பா. காளஹஸ்தி என்ற ஸ்தலம் உருவான வரலாறு இதில் நல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவை வந்து இந்த படத்தையும் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ வெளியில் வெளியில் வந்திருக்கிற இந்த அஞ்சு படங்களில் ரெண்டு படங்கள் வந்து ஒரு இதிகாசத்தை சார்ந்த மாதிரி ஒரு படங்களாக இருக்கும். இல்லை வெளிவந்திருக்கிற இந்த அஞ்சு படங்களில் ரெண்டு படங்கள் வந்து ரொம்ப இதிகாசத்தை தழுவின படங்களாகவும், ரெண்டு படங்கள் வந்து கமர்ஷியலாக இருக்க மாதிரியும், ஒரு படம் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிற மாதிரியும் நம்ம படம் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதத்துக்கான இந்த நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு இருக்கிற படங்களாக இது இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்க. இந்த படங்களை பார்த்ததுக்கப்புறம் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்த, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோ பார்க்கும்பொழுதும் அதுக்கான கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Have a good day.